இன்னொரு விஷயம் தெரியுமா? இப்போ நம்மளாம் தொழுது ஒன்று தொழுது கையேந்தி துவா கேட்கணும்ல, அது நான் வந்து தடை தடை செய்யலை, அது தடையெல்லாம் இல்லை, அனுமதிக்கப்பட்டது தான். அல்லாஹ்வோட தூதர் எந்த ஒரு அஞ்சு வக்து தொழுது முடிஞ்சதுக்கப்புறமும் கையேந்தி பிரார்த்திச்சதே இல்லை. எவ்வளோ தேடுனாலும் ஹதீஸ் கிடையாது. அல்லாஹ் தூதர் கேட்கறதெல்லாம் தஹஜ்ஜுலாம் கேட்பாங்க. அது அல்லாமல் கையேந்தி பிரார்த்தித்த இடம் ஏழு இடம் இருக்குது. ஏழு ஹஜ்ஜோட இடங்களில் நாலு, அதாவது கௌபத்துல்லா முன்னால், அப்புறம் அந்த கல்லெறிதலுக்கு முன்னால் மூணு, நாலு, அதுக்கப்புறம் அரஃபா மைதானத்தில் மலைக்காக தொழுகைக்கு இன்னும் ஒன்று யாவும் இல்லை. மொத்தம் ஏழு இடத்துல அல்லாஹ்வோட தூதர் கையேந்தி பிரார்த்திச்சதை எல்லோரும் பார்த்துருக்காங்க. இது அல்லாமல் அல்லாஹ்வோட தூதர் கையேந்தி பிரார்த்தித்ததாக அந்த அஞ்சு வக்து தொழுகைக்கு முன்னால் இல்லை. அதுக்காக நீங்கள் கேட்காம இருந்துடாதீங்க, தடையெல்லாம் கிடையாது. ஆனால் அதை மட்டுமே கேட்காதீங்க. நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன், அந்த நேரத்தில் கேட்குறீங்களா? என்ன கேட்டீங்கன்னா தெரியுமா? எல்லாருமே துவா கேட்போம். தொழுவிட்டு துவா கேட்டோம், தொழுது முடிச்சோன்னு என்ன செய்யணும்? தஸ்பீக் செய்யணும். அதுக்கப்புறம் துவா கேட்கணும். சரியா? அனுமதி இருக்குது, ரைட்டு. என்ன கேட்குறோம்? முதல்ல ஒன்று மறுமை பற்றி கேட்க மாட்டோம், இங்கே உள்ளதான் கேட்போம். அதுவும் எப்படி கேட்போம்னு சொன்னால், தூக்கத்தில் அறகுறையாக கனவுல தூங்குவோம் தெரியுமா? அது மாதிரி தான். என்ன கேட்டோம்னு எதுக்குமே தெரியாது. அப்படியே ஒரு மிதப்புலேயே கேட்போம். என்னமோ வாய் மூணு மூணு கையும் கசக்கி முகத்தை தேய்ச்சிட்டு எழுந்துச்சு விறுவிறுன்னு செஞ்சிருந்தோம். செருப்பு எங்கே கழட்டி போட்டிருக்கோம், கிடக்கா இல்லையான்னு பார்த்துட்டு போட்டுட்டு ஓடிடுறோம். இவ்வளோ தான் நம்மளோட துவா. ஸோ துவாவை நீங்கள் என்ன செய்யணும்? இன்னும் கொஞ்சம் வலுப்படுத்தணும். துவாவை நம்ம இன்ஷா அல்லாஹ் இன்னும் கொஞ்சம் என்ன செய்யணும்? வலுப்படுத்தணும். எப்படி வலுப்படுத்தணும் தெரியுமா? என்ன கேட்கிறோம் என்பது நமக்கு தெரிய வேண்டும். அதை அடிமனதிலிருந்து அல்லாஹ்விடத்தில் கேட்கணும். ரொம்ப ஒன்றி போய் கேட்கணும். அதுதான் அர்த்தம் அதுக்கு. நம்ம பெரும்பாலும் நம்மளோட துவா முனிநாக்களில் விளையாடும், இதயத்திலிருந்து வர வேண்டிய வார்த்தைகள். யா ரப்பே அப்படின்னு கேட்கும் பொழுது யா ரப்பேன்னு ரப்ப அழைக்கிற சொல்லு, அல்லாவை அழைத்து கேட்க வேண்டும். ரப்பரா அப்படின்னானது எங்கள் இறைவா அப்படி கதறணும். அந்த கதறும் துணியில அந்த வார்த்தையினுடைய அந்த சரளங்கள் இருக்கணும். இருக்கா மாட்டேன். நமக்கெல்லாம் லே வெட்ட லெட்டரும் வேர்ட்ஸும் தான் இருக்குது நாக்கில். ஆனால் அது பெருசாக ஒரு என்ன இல்லை, ஒரு ஸ்ட்ராங்காக இல்லை. இன்ஷால்லா இனி வரும் நேரத்தில் நீங்கள் துவா கேட்கிற நேரத்தில் செய்ய என்ன கேட்குறோம், என்ன கேட்கணும், என்ன கேட்க வேண்டும் என்பதை தெரிந்து தெளிவாக கேட்டு அல்லாஹ்விடத்தில் மன்றாடி கேட்போம் என்று எனக்கும் உங்களுக்கும் நசீஹத் செய்தவனாக ஜும்மாவின் முதல் உரை நிறைவு செய்கின்றேன். வாஹ் தோவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இப்போ இந்த வசனம் வந்து இறங்கின உடனே இதெல்லாம் வந்து அழகாக நான் ஆக்கியிருக்கிறேன், இச்சையோட ஆக்கியிருக்கிறேன், இந்த உலகத்தில் சிறந்த சுகங்கள் அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான் என்று அல்லாஹ் சொன்ன உடனே கடைசியாக என்ன சொன்னால், இருந்தாலும் அல்லாஹ்விடத்தில் அவங்களுக்கு சிறந்த தங்குமிடம் இருக்குன்னா. இப்போ உமர் ஹத்தாப் ரலியல்லாஹு என்ன செஞ்சாங்க சொன்னால், கேட்குறாங்க யார்கிட்ட, அல்லாவே சொல்லிட்டான் அழகாக்கப்பட்டிருக்குன்னு, அப்போ நாங்கள் எப்படி விரும்பாமல் இருப்போம்? நாங்கள் விரும்பத்தானே செய்வோம் அதை. நாங்கள் யார் சொன்னால்?
உமர் கத்தாப் ரலியல்லாஹு கேட்குறாங்க, அல்லாவே சொல்லிட்டான் இது அழகானதுன்னு, அப்போ நாங்கள் எப்படி விரும்பாமல் இருப்போம்? இதை நாங்கள் இந்த உலகத்தில் விரும்பத்தானே செய்வோம் அப்படி சொன்ன உடனே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் செஞ்சான், உமர் கத்தாப் ரலியல்லாஹுடைய கேள்விக்கு ஒரு பதில் சொன்னான். அல்லாஹ் சொல்கிறான், எப்படி சொல்லுவான்? குல் அவ நப்பிவுக்கும் குல் நப்பிவுக்கும் பி ஹைரின் மின் தாலிக்கும் லில்லதீன இத்தக்கும் இந்த ரப்பிஹிம் ஜன்னாத்துன் தஜ்ரி மின் தஹ்தில் அன்ஹாரு ஹாலிதீன ஃபீஹா ஃப அஸ்வாஜும் முத்தஹரத்துன் வ ரில்வானுன் மினல்லாஹ் வல்லாஹு பசீரும் பில் இபாத். உமர் கத்தாப் ரலியல்லாஹு இந்த வசனத்துக்கு அவங்களே சொல்கிறாங்க, நான் தான் அந்த கேள்வி கேட்டேன், எப்படி விரும்பாமல் இருக்க முடியும்னு. அதற்கு அல்லாஹ் என்ன செஞ்சான், இந்த வசனத்தை இறக்குனா என்னோட விஷயத்தில் இறக்கப்பட்ட வசனம்னு சொல்றான். எந்த வசனத்தில் அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? கேள்வி கேட்குறீங்க, நான் உங்களுக்கு பதில் சொல்றேன் நல்லா சொல்றான். நபியே நீங்கள் கூறுங்கள், யார்கிட்ட கேள்வி கேட்டாத மக்கள்கிட்ட பொதுவாக சொல்றான் அல்லாஹ், அவற்றை விட மேலான ஒரு செய்தி நான் உங்களுக்கு அறிவிக்கட்டுமான்னு கேளுங்க. எது? இந்த பெண்ணு, குதிரை, கால்நடை, விவசாயம், தங்கம், வெள்ளி, குவியல், இதை விட மேலான அறிவிக்கட்டுமான்னு கேளுங்க என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்கிறான். அது யாருக்கு தெரியுமா? பயபக்தியுடைய இறையச்சமுடைய முத்தங்கின்களுக்கு இது கிடைக்கும். அவர்கள் வந்து அவர்களுக்கு என்ன கிடைக்கும் தெரியுமா? இறைவனிடத்தில் சொர்க்கம் இருக்கு, சொர்க்கம் இருக்கிறது. அந்த சொர்க்கம் எப்பேற்பட்டது தெரியுமா? அந்த சொர்க்கத்தின் கீழ் சதா நீரோடைகள் ஒலித்துக்கொண்டே ஓடிக்கொண்டே இருக்கும், நிறைய நீரூற்றுகள் போய்கிட்டே இருக்கும். அதோடு மட்டும் இல்லாமல் அந்த சுகமான வாழ்க்கையில் அவர்கள் ஹாலிதீன ஃபீஹா, நில நிரந்தரமாக இருப்பார். நிரந்தரமானவர்களுக்கு வாங்கப்படாது. உலகத்தில் உள்ளதெல்லாம் என்ன செஞ்சிடும், போயிடும் ஒரு நேரத்தில். அங்கே என்றென்றும் தங்குவார்கள் சொல்லிட்டு அங்கேயும் ஒரு விஷயத்தை கொண்டு வரான். என்ன கொண்டு வரான்? அங்கே உங்களுக்கு தூய துணைவியர்கள் உண்டு, துணைகள் உண்டு, உங்களை அப்படியே விட்டுற மாட்டேன், சாப்பாடை தாரேன், தங்கிறதுக்கு இடம் தாரேன், சந்தோஷமாக இருக்க தாரேன், உங்களுக்கு ஒரு ஜோடி இல்லாமலா உங்களுக்கு துணை தருவேன். அவங்க யாரும் முத்தஹர், தூய்மையானவங்க, அசுத்தத்திற்கு அப்பாற்படுத்தப்பட்டவங்க, இயற்கையாக தூய்மையாக்கி அல்லாஹ்வினால் படைக்கப்பட்டவர்கள். அப்பேற்பட்டவர்களை அல்லாஹ் உங்களுக்கு என்ன செய்வான்? துணையாக ஜோடியாக தருவான்னு சொல்லிட்டு எல்லாவற்றிற்கும் மேலாக அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தமும் அங்கே உண்டு. ரில்வான் அல்லாஹ், அல்லாஹ்விலிருந்து வரக்கூடிய திருப்பொருத்தம் உங்களுக்கு கிடைக்கும். எங்க? சொர்க்கத்தில் தான் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதையெல்லாம் சொல்ல சொல்றான். இதை சொன்ன உடனே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்றான், இந்த செய்தியை கேட்ட உடனே அவங்க பிரார்த்திப்பாங்க. எப்படி பிரார்த்திப்பாங்க தெரியுமா? அல்லதீன, யார் அல்லதீன? முன்னால் கூறப்பட்ட இந்த இறைச்சமுடையவர்கள். அல்லதீன யகூலூன ரப்பனா இன்னனா ஆமனா ஃபக்ஃபிர் லனா துனூபனா வக்கீனா அதாபன்னார். இறைவா, எங்கள் இறைவனே, நிச்சயமாக நாங்கள் உன் மீது நம்பிக்கை கொண்டோம், எங்களுக்காக எங்களுடைய பாவங்களை மன்னிப்பு அருள்வாயாக, மேலும் நரக நெருப்பில் இருந்து எங்களை காத்தருள்வாயாக அப்படின்னு பிரார்த்திப்பார்கள் அப்படிங்கிறான். இப்போ நம்ம எல்லாருமே அல்லாஹ்வுடைய வேலையில் துவா கேட்கக்கூடியவன். தொழுவிட்டு தொழுவிட்டு என்ன துவா கேட்கும்? எல்லா எல்லாருக்கும் சேர்த்து, எனக்கும் சேர்த்து. தொழுதுட்டு துவா கேட்கக்கூடிய மக்கள், அல்லது தொழுகையில் சஜாவில் கிடந்து கேட்கக்கூடிய மக்கள், அல்லது இடையிடையே துவா கேட்கக்கூடிய அல்லாஹ்விடத்தை துவா கேட்குறோமே, என்ன கேட்குறோம்?
நம்ம எப்படின்னா வந்து மேகி மாதிரி ஆகிட்டோம். ரெண்டு நிமிஷத்தில் ஃபுட்டு ரெடி மேகி. அது மாதிரி நம்ம துவாலாம் அப்படின்னா மேகி ஸ்டைல் துவா. அப்போ என்ன பிரச்சனையா அதுக்கு மட்டும் துவா கேட்போம் உண்டா? இன்றைக்கி என்ன பிரச்சனை அது மட்டும் கேட்பேன். அது சரி பண்ணிட்டான்ல, ரைட்டு, தன்னால் சரியாயிருச்சுன்னு நினச்சிட்டு நான் போயிடுவேன், நன்றி சொல்ல மாட்டேன். அப்படித்தானே போய்கிட்டு இருக்கோம் நம்ம. ஆனால் அல்லாஹ் சொல்றான் இந்த துவா இந்த துவால அல்லதீன யக்கூலூன ரப்பனா இன்னனா ஆமனா ஃபக்ஃபிர் லனா துனூபனா வக்கினா அதாபன்னார். இங்கே எங்கேயுமே இந்த உலகத்தில் எதையாவது தான் சொல்லி அல்லாஹ்விடத்தில் இவங்க என்ன செய்யலை, கேட்கவே இல்லை. இதாங்க துவானுடைய ஹைலைட். இதுதான். இறையச்சம் உடையவர்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்டால் முதல்ல என்னத்தை கேட்பாங்கன்னு சொன்னால் பாவ மன்னிப்பு கேட்பார்கள், அல்லாஹ்வினுடைய அருளை கேட்பார்கள், அல்லாஹ்வின் இடத்திலிருந்து பாதுகாப்பை கேட்பார்கள் பாதுகாப்பை கேட்பார்கள், அல்லாஹ்வினுடைய திருப்பொருத்தத்தை கேட்பார்கள். இதையெல்லாம் தான் கேட்பார்கள் ஒழிய இந்த உலகம் குறித்து அவர்கள் என்ன செய்ய மாட்டாங்க. பெரும்பாலும் துவால் அதை மட்டும் கேட்டுக்கொண்டே இருக்க மாட்டாங்க. அதை பற்றி கேட்கறது தப்புலாம் இல்லை, நம்ம அதை மட்டும் கேட்கறது தான் தப்பு. நம்ம துவாக்கள்லாம் அப்படித்தான் இருக்கு. புதுசாக ஒரு வியாபாரம் தொடங்கினா அந்த வியாபாரம் செடியாக வந்தாலையும் அந்த வியாபாரத்தை பற்றியே துவா கேட்போம். நான் நிறைய முதலீடு பண்ணியிருக்கேன், செடியாரும் செடியாரும் செடியாருன்னு. செடியாருன்னு என்ன செய்வோம், நல்ல பிக்கப் ஆயிரும். கீழே இருக்க ஒரு காலத்துக்கு என்ன செய்வோம், அந்த தொட மேலே போட்டுக்கிட்டு ஆடிக்கிட்டு உட்காந்து துட்டாணி போட்டுக்கிட்டு இருப்போம். வாங்க சொல்லுவாங்க, பைத்தியக்காரன் போகிறான் அப்படின்னு வச்சியை தொட்டு என்ன வண்டியை தொட்டு. எல்லாருக்கும் இந்த நிலைமை. இது யாருக்கும் ஒரு சில பேருக்கு இல்லை, நம்ம எல்லாருக்கும் இந்த பிரச்சனை இருக்கு. கேட்கறது இந்த உலகத்தில் உள்ள கேட்காம மறுமையை கேட்க மாட்டேங்கும். இந்த உலகத்தில் கொடுத்தா அல்லாஹ்வுக்கு என்ன செஞ்சிருந்தோம், மாறு செய்து விட. மாறு செய்தல் என்னது? நன்றி பாராட்டாமல் இருப்பது மாறு. ஒருத்தர் ஒரு ஆள் ஒரு விஷயம் தராரு, தேங்க்ஸ்ன்னு சொன்னால் போலீஸுக்குன்னு கையில் பிடிக்கிட்டு வந்துங்க, உங்களுக்கு தான் தாரேன் வச்சுக்கிடுங்காரு, அப்படி உருவிட்டு வாங்கிட்டு ஓடிடுவோமா? அதை நம்ம அப்படி ஒரு ஆள் செய்கிறப்ப தான் கொஞ்சமாக அறிவு இருக்கா, மெனக்கெட்டு கூப்பிட்டு கொடுத்தாரு, ஒரு நன்றி கூட சொல்லாமல் போகிறான். தெரியுதுல்ல, நாம் என்ன செய்கிறோம் அல்லாஹ்விடத்தில் இதைத்தான் செய்கிறோம். எப்பவுமே ஒரு விஷயத்தை அவுட் ஆஃப் பாக்ஸ் வந்து வெளியில் வந்து பார்க்கணும். நம்மளை வந்து இன்னொரு பிம்பத்தை வெளியில் கொண்டு வந்து நான் செய்த செயல், நான் கூறிய வார்த்தை, என்னுடைய எண்ணம், இதையெல்லாம் நானே வெளியில இருந்து செய்யணும். எட்டை போட்டு பார்க்கணும். பார்த்தா தான் என்னுடைய நிறை மற்றும் குறை தெரியும். நாம் எப்படி செய்யணும் தெரியுமா? எல்லாருக்கும் மார்க் போடுவோம், எல்லாரும் எடை போடுவோம், எல்லாரும் சரியில்லைம்மா, நான் பொய்யூர்னு நினைக்கும் ஈதனுடைய எண்ணம். அப்படித்தான் நம்மளும் வந்து பழக்கப்பட்டிருக்கிறோம். ஆனால் இன்ஷா அல்லாஹ் இனிமேல் அல்லாஹ்விடத்தில் கேட்கறது என்ன செய்யணும்? வெயிட்டானது கேட்கணும். அது என்னது வெயிட்டானது? கிடைச்சா திரும்ப வாங்கக்கூடாது, போகக்கூடாது. அது ஒன்றே ஒன்று சொர்க்கம்தான், மற்றெல்லாம் போயிடும். ரொம்ப அடிக்கடி சண்டை போட்டால் பொண்டாட்டி போயிடுவாங்க. முதல்ல அழகான பொண்டாட்டி தான். நிறைய புருஷன் பொண்டாட்டி பிரச்சனை யார் கடையில் வருது? லவ் பண்ணி திருமணம் முடிச்ச கடையெல்லாம் வரும்.
என்ன ரொம்ப விரும்பி தான் கல்யாணம் முடிச்சிருப்பாங்க, ரொம்ப விரும்பி கல்யாணம் முடிச்சிருப்பாங்க. அவங்களுக்கு இடையில அடிக்கடி பிரச்சனை. என்னென்னு கேட்டால் அது அப்படித்தான். கல்யாணத்துக்கு முன்னால் லவ் பண்ணால் பொண்டாட்டி என்ன பண்ண அடிமையாக்கிடுவான். ஆ பாப்பா முன்னால் நல்லா சிரிச்சு சிரிச்சு பேசினா இப்போ நம்மளை பார்த்தாலே எரிஞ்செரிஞ்சு விழுதானே. இதான் யதார்த்தம், அதான் உண்மை. நீ கிடைப்பியா மாட்டியான்னு உன்னை தாஜா பண்ணா கிடைச்சிட்டா இவன் எங்கே போக போகிறான்னு தெரிச்சுதான்மே காலில் போட்டு சவற்ற வேலையை பண்ண ஆரம்பிச்சிடலாம். அதனால் நல்லா வளைக்கிற எல்லாமே கொஞ்சம் தாண்டி போகும்போது நம்ம விட்டு போயிடும். ஆனால் சொர்க்கம் கொடுக்கப்பட்டால், அல்லாஹ்வின் திருப்பொருத்தம் கிடைக்கப்பட்டால், அல்லாஹ்வின் அருள் கிடைக்கப்பட்டால் அது திரும்ப பெறப்பட மாட்டாது. அது நமக்கே நமக்கு பிள்ளைகள் கேட்குற மாதிரி இது எனக்கேவா அப்படின்னு கேட்கக்கூடாது. அது சொ ஆமாம் உனக்கு தான், வேறு யாருக்கு உனக்கே தான் சொன்னோன்னே பெரிய சந்தோஷம் வரும் அந்த குழந்தைக்கு. அது எங்கே தான்? மறுமையில தான். அங்கே இந்த நம்ம இந்த குழந்தை கூட கொஞ்சம் வளர்ந்தோன்னே அந்த பொருள் ஆண்டான்ட்டு போயிடும். கொஞ்சம் வளர்ந்தோன்னே வேறு பொருள் தேடும். அப்புறம் கொஞ்சம் வாலிபம் வந்தோன்னே உயிர் உள்ள பொருள் தேடும் விளையாடுறதுக்கு. ஆனால் மறுமையில் அல்லாஹ் எதை தாரானோ அதை திரும்ப பெறப்பட மாட்டாது, நம்மிடத்தில் இருக்கும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன்.